Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale.
வடகிழக்கு பருவமழை துவங்கினால தொடர்ந்து தமிழக பகுதியில விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்த நிலையில தற்போது ஒரு வாரமாகவே நீர்வரத்து அதிகரித்த நிலையில தற்போது மீண்டும் நீர்வரத்து கடுமையாக சரிந்து வருகிறது. நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு 20,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி 14,000 கனஅடியாக கடுமையாக சரிந்துள்ளது. மேலும் பாத்தீங்கன்னா தமிழக பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால மாவட்ட நிர்வாக சார்பில் ஆற்றில் குளிக்கிறதுக்கு மட்டும் தொடர்ந்து 5வது நாளாக தொடர்ந்து தடை விதித்துள்ளது. நேற்று தான் பரிசல் இயக்கத்துக்கு மட்டும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. காரணம் பாத்தீங்கன்னா தற்போது தொடர்ந்து மழை பெய்து வருவதனால மேலும் குளிக்கிறதுக்கு எப்ப வேணுமானாலும் நீர்வரத்து அதிகரிக்கும் எதிர்பார்த்தனால மாவட்ட நிர்வாகம் சார்பில் குளிக்கிறதுக்கு தொடர்ந்து 5வது நாளாக தடை விதித்து வருகிறது. அதே போல தமிழக எல்லையான அஞ்செட்டி, கேரெட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதி, ஒகேனக்கல் எல்லா பகுதியிலுமே தொடர்ந்து விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வரத்து எப்ப வேணுமானாலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே நீர்வரத்து கடல் போல் பிரம்மாண்டமாக செல்கின்ற நிலையில தற்போது மீண்டும் பாறை திட்டுகளாக காட்சியளிக்கிறதை தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூரை சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.